Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது இனிமேல் ஆன்லைன் மூலமாகவே பார்த்தீங்க அப்படின்னா பத்திர ஆவணத்தை நம்ம உருவாக்கிக்கலாம் வீட்டில் இருந்தபடியே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் பத்திரப்பதிவு செலவும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மிச்சமாகுது. இந்த சேவையை இப்போ ஆன்லைன் மூலமாகவே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதனால் நமக்கு என்ன பயன் அப்படின்னா இடைத்தரகர்களோட உதவி நமக்கு தேவைப்படாது, ஆவண எழுத்தாளர் உதவியும் தேவைப்படாது, வக்கீல்களோட உதவியும் நமக்கு தேவைப்படாது. ஸோ பொதுமக்களே பார்த்தீங்க அப்படின்னா பத்திர ஆவணத்தை உருவாக்கி கொள்ளலாம். ஸோ அப்படியான சேவை தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் என்னென்னலாம் சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவுத்துறை டிபார்ட்மெண்ட்டில் கடந்த நாலு டு ஐந்து வருடமாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஆன்லைன் மூலமாக கொண்டு வந்துட்டாங்க. ஸோ நமக்கே தெரியும், வில்லங்கச்சான்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சிலிருந்தே பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாக நம்ம இப்போ கியூஆர் கோடு மூலமாகவே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அது போக நகல் ஆவணங்களை நம்ம ஆன்லைன் மூலமாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெய்லியுமே ஒவ்வொரு நியூஸ் வந்து பதிவுத்துறை சம்மந்தமாக பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி பதிவுத்துறையில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் வெளியாக இருக்குது. ஸோ அதாவது வீட்டில் இருந்தபடியே பார்த்தீங்க அப்படின்னா ஆவணப்பதிவை உருவாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் ஆவண எழுத்தாளரோ வக்கீலோ இதெல்லாம் தேவையில்லை. பொதுமக்கள் நீங்களே பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க லஞ்சத்தை ஒழிக்க தமிழக அரசு நடவடிக்கை அப்படிங்கிறாங்க. ஸோ இது எப்போ சொல்லியிருந்தாங்க அப்படின்னா மே நாலாம் தேதியே ஒரு நியூஸில் வந்திருந்தது. அதுக்காக இப்போ ஆன்லைன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா அதை எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, ஸோ பத்திரப்பதிவுக்கு நம்ம எப்படி உருவாக்குறது ஆவணத்தை எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழக அரசு மக்களுக்கு வழங்கும் சேவைகளில் இடைத்தரகர்கள் இருக்கக்கூடாது என்று தமிழக அரசு தற்போது முடிவெடுத்துள்ளது. ஏனென்றால் இடைத்தரகர்கள் இருப்பதால் லஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது, இது அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சில அரசு அதிகாரிகள் ஊழியர்கள் செய்யும் தவறுகள் அரசை நோக்கி மக்களில் வசைப்பாட வைக்கிறது. எனவே முதலமைச்சர் உத்தரவின்படியே பல்வேறு துறைகளில் இடைத்தரகர்கள் இல்லாத நிலை ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. உதாரணமாக அனைத்து வருவாய்த்துறை சான்றிதழ்களையும் பொதுமக்கள் நேரடியாக விண்ணப்பித்து தங்களது ஆவணங்களின் அடிப்படையில் எளிதாக பெற்றுக்கொள்ளும் நிலை தற்போது உருவாக்கப்பட்டுள்ளது. ஸோ நம்ம எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ரெவென்யூ சம்மந்தமானது எல்லா ஆவணங்களுமே நம்ம ஆன்லைன் மூலமாக டிஎன்இஜிஏ மூலமாக அப்ளை பண்ணி நம்ம வாங்கிக்கிறோம். ஸோ நேரடியாக போயிட்டு நம்ம யாரையும் சந்திச்சுட்டு அவங்களுக்கு லஞ்சம் அப்படிங்கிறது கொடுக்க தேவையில்லை. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அரசு ஏற்கனவே எடுத்த ரகசிய சர்வேயின்படி பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு துறையில் அதிக அளவு லஞ்சம் புரள்வது தெரிய வந்துள்ளது. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் வில்லங்கச்சான்று மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முதல் நகல் பத்திரங்களில் T N reginet dot T N dot G O V dot in அப்படிங்கிற இந்த இணையதளம் மூலமாக நம்ம பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா திருமண பதிவு நடைமுறையை எளிமைப்படுத்தப்பட்டிருக்கு. பொதுமக்கள் நேரடியாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பித்து சான்று பெற்றுக்கொள்ளலாம். இதன் அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா தற்போது பொதுமக்களே ஆவணங்களை நேரடியாக தாக்கல் செய்வதற்கான கதவுகளை பத்திரப்பதிவுத்துறை தற்போது திறந்துள்ளது. அதாவது இதுவரை நாம் நமது நிலம், வீடு உள்ளிட்ட சொத்துக்களை பதிவு செய்ய பத்திர எழுத்தாளர், வக்கீல் மூலமாகவோ ஆவணங்களை பதிவு செய்யும் நிலை இருந்தது. ஆனால் இனி அந்த நிலை இல்லை. பொதுமக்களே நேரடியாக ஆன்லைன் மூலம் பதிவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கான சீரமைப்புகள் இணையதளத்தில் செயல்படுத்தப்பட்டுள்ளன.
அதாவது பொதுமக்களை எளிதாக ஆவணங்களை உருவாக்கலாம். ஆவணங்களின் வகை, அதாவது விற்பனை ஆவணமா, தான செட்டில்மெண்டா, பாக பிரிவினையா போன்றவை முதலில் பதிவு செய்ய வேண்டும். இதனை அடுத்து விற்பவர் பெயர், வாங்குவோர் பெயர், நிலம் அமைந்திருக்கும் பத்திரப்பதிவு அலுவலகம், கிராமம், சர்வே எண், நிலத்தின் அளவு உள்ளீடுகளை பதிவு செய்தால் ஆவணம் தானாக உருவாகிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எல்லாமே பார்ப்போம். இதில் பதிவு செய்பவர் யார் என்ற பகுதியில் ஆவண எழுத்தாளர், வக்கீல் ஆகியோருக்கு பதிலாக சுய பதிவு, அதாவது வக்கீல் வந்து அவங்க சப்மிட் பண்ணுறதுக்கு பதிலாக இனிமேல் நம்ம செல்ஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்மளே பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சுய பதிவு என்பதை குறிப்பிட்டால் போதும், ஆவணம் உருவாகிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆவணத்திற்கு உரிய அரசு கட்டணத்தை செலுத்தினால் போதும். நாள் நேரத்தை முடிவு செய்து, அதாவது நம்ம டோக்கனுக்கு அப்ளை பண்ணோம், அந்த டோக்கன் கிடைச்சது எந்த டேட்டோ அந்த டேட் போயிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த டோக்கன் எடுத்துகிட்டு ஸோ கண்டிப்பாக நம்ம அந்த டேட்டில் சார்பதிவாளர் வந்து நமக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது தொடர்பாக பொதுமக்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் one eight double zero one zero two five one seven four அப்படிங்கிற தொலைபேசி எண்ணை அழைக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இது இப்போ ஆன்லைனில் கொண்டு வந்துட்டாங்க, நம்ம அதை பார்த்துருவோம். ஸோ பதிவுத்துறை இணையதளத்தில் நம்மளே பார்த்தீங்க அப்படின்னா ஆவணத்தை எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறது எல்லாமே பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மொபைல் அல்லது பிசி, லேப்டாப் எந்த யூஸ்னாலும் ஓகே தான். அதில் ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க. வந்ததும் T N reginet dot G O V dot in அப்படிங்கிற இந்த இணையதளத்துக்கு வந்துருங்க. ஸோ இதில் இந்த இணையதளத்துக்கு வந்ததும் பார்த்தீங்கன்னா இதில் வில்லங்கச்சான்று, பார்வையிடல், அதே மாதிரி சுற்றறிக்கை, வழிகாட்டி மதிப்பு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுலேயே நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி நகல் ஆவணங்கள் இது எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நகல் ஆவணம் நீங்கள் ஆன்லைன் மூலமாக எடுக்கணும் அப்படின்னா ஸோ அதுக்கான சேவையும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்களும் அந்த லிங்கை கிளிக் பண்ணி வந்தீங்கன்னா நகல் ஆவணம் நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம் ஒரு சேவையை. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நம்மளே பார்த்தீங்கன்னா ஆவணத்தை உருவாக்குறது அப்படின்னு தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷன் உங்களுக்கு ஷோ ஆகாது. ஸோ இப்போ பதிவு செய்தல் அப்படின்னு இருக்குதுன்னா இதில் பயனர் பதிவு, திருமண பதிவு இது மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி மின்னணு சேவைகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா வில்லங்கச்சான்று, தேடுக, ஆவணத்தின் நிலை இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம லாகின் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதில் பாருங்கள், உள்நுழை அப்படின்னு இருக்குது. உங்களோட யூசர் நேம், பாஸ்வேர்டு, கேப்சா கொடுத்து சைன்இன் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் இப்போ தான் இந்த வெப்சைட்டுக்கு ஃபஸ்ட்டாக வரீங்க அப்படின்னா பயனர் அப்படின்னு இருக்கும். நீங்கள் பயனர் கொடுத்துருங்க. பயனர் கொடுத்ததும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா வகைப்பாடு, அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஓகேங்களா? இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். பயனர் குறியீடு, வகைப்பாடு, பயனர் பெயர், கடவுச்சொல்லு, கடவுச்சொல்லு நீங்கள் டபுள் டைம் என்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்யூரிட்டி ஆப்ஷன் நீங்களே வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். தனிப்பட்ட விவரங்கள் இதெல்லாமே கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ எனக்கு ஆல்ரெடி இதில் அக்கௌண்ட் இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து லாகின் பண்ணிக்கிறேன். என்னோடய யூசர் ஐடியும் தெரியும், பாஸ்வேர்டும் தெரியும். ஸோ புதுசாக இருந்ததுன்னா பயனர் பதிவு நீங்கள் கொடுத்து பண்ணிக்கங்க. சப்போஸ் இதில் பாஸ்வேர்டு ஏதாவது மறந்துருச்சு, உங்களோட யூசர் ஐடி ஏதாவது மறந்துருச்சுன்னா இங்கே கீழேயே பயனர் பெயர் மறந்து விட்டது, கடவுச்சொல் மறந்து விட்டதுன்னா எது மறந்துருச்சோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். நான் இப்போது என்னோடய பயனர் பெயர், கடவுச்சொல், அதே மாதிரி இங்கே கொடுத்துருக்கக்கூடிய கேப்சா குறியீடு கொடுத்து உள்நிலை கொடுக்குறேன்.
பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், நல்வரவு அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய பேர் வந்திருக்கும். ஸோ இங்கே வந்து வெளியேறுக அப்படின்னு இருக்கும். ஸோ இப்போ நம்ம லாகின் பண்ணியாச்சு. ஓகேங்களா? லாகின் பண்ணதும் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ஆப்ஷன்ஸ் காட்டும். நான் ஒன் பை ஒன் சொல்கிறேன். இங்கே உள்ளே வந்ததுமே பார்த்தீங்கன்னா welcome to registration system, பதிவுத்துறை இணையதளத்தில் நீங்களே பதிவுக்கான ஆவணத்தை உருவாக்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ இப்போ அந்த ஆப்ஷன் நாம் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தோம், பதிவு செய்ததில் ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருந்தது, திருமணப்பதிவு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆவணப்பதிவு, சங்கப்பதிவு, இந்த மாதிரி நிறையா இருக்கும். இதில் ஆவணப்பதிவு அப்படின்னு இருக்கும். ஃபஸ்ட் ஒன்றா தேர்ட் ஆப்ஷனில் ஃபஸ்ட் ஒன்றா இருக்கும் ஆவணப்பதிவு. அது மேலே கர்சர் வச்சிங்க அப்படின்னா சைட்லேயே ரெண்டாவது ஆப்ஷனாக இருக்கும் ஆவணத்தை உருவாக்கு அப்படின்னு. அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்த பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இதன் மூலமாக தான் நம்ம ஆவணத்தை வந்து உருவாக்க போகிறோம். ஸோ ஆவணத்தின் தன்மை. ஸோ ஆவணத்தின் தன்மை அப்படிங்கிறது எல்லாமே சேல் டீடாக தான் இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா கிரையப்பத்திரம் தான் நம்ம பண்ணுவோம். அதாவது sale deed விற்பனை ஆவணம் அப்படிங்கிறது புதுசாக நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம், அதாவது ஒருத்தர்லேருந்து நம்ம வாங்கியிருக்கோம் அல்லது ஒருத்தருக்கு நம்ம விற்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த விற்பனை ஆவணம் தான் நம்ம செலக்ட் பண்ணுவோம். சப்போஸ் அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டில் இருக்கிறவங்களுக்கே நம்ம எழுதி கொடுக்குறோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், இதில் தானம் அப்படின்னு இருக்கும், நம்ம அது கூட கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்படி இல்லை அப்படிங்கிற தான ஆவணம் அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக பிரிவினை நீங்கள் பண்ணுறீங்க, சொத்தில் பாகம் பிரிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது இருக்கும். செட்டில்மெண்ட் ஆவணம் அப்படின்னாலும் அது இருக்கும். அதே மாதிரி நீங்கள் உயில் எழுதுறீங்க, உயில் எழுதி ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே இங்கே அந்த உயில் ரத்து ஆவணம், உயில் ரத்து பண்ணுறதுக்கும் இதுலேயே வந்து இருக்கும். அதே மாதிரி கூட்டு பங்கு கலைப்பு ஆவணம், ரத்து ஆவணம், உயில் ரத்து ஆவணம், அது போக பார்த்தீங்கன்னா இங்கே சம்மத ஆவணம், பிழை திருத்தல் ஆவணம், பிழை ஏதாவது திருத்தத்துக்கான இது, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா குத்தகை ஆவணம், எல்லா டீட்டெயில்ஸுமே. அதாவது இதில் நீங்கள் எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா விற்பனை ஆவணம்னா விற்பனை ஆவணம் தான் நம்ம பண்ணுவோம். ஓகேங்களா? sale deed தான். sale deed கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ரெண்டு டிக் பாக்ஸ் இருக்கும், முந்தைய ஆவணத்தை இணைப்பு செய்க அப்படின்னு இருக்கும். அதாவது நான் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஒரு சொத்து வச்சுருக்கேன், அந்த சொத்தை வந்து இன்னொருத்தருக்கு நான் விற்க போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வாங்குறாங்க அப்படின்னா இந்த சொத்தை நான் யார்கிட்டருந்து வாங்கணும், ஸோ அந்த டீட்டெயில்ஸ் மூலமாக எடுத்துகிட்டு வர்றதுக்காகத்தான் பார்த்தீங்கன்னா அந்த முந்தைய ஆவணத்தை இணைப்பு செய்க அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அதோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எந்த சார்பதிவாளத்தில் இதுக்கு முன்னாடி நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் எந்த சார்பதிவாளரோ அந்த சார்பதிவாளர் செக் கொடுத்துடுங்க. அதுக்கப்புறம் ஆவண எண் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். விலங்கு சான்றிலே பார்த்தீங்கன்னா ஆவண எண் எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆண்டு, எந்த ஆண்டில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்க, முறைப்படியான ஆவணம்னா முறைப்படியான ஆவணம் தான் அது. ஓகேங்களா? ஆவண வகைப்பாடில் முறைப்படி இதை சேர்க்கை கொடுத்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸுமே அதுலேருந்தே வந்துடும். அதாவது யாரும் அது எவ்வளோ ஏக்கரா, அதே மாதிரி எவ்வளோ சென்டு, அதே மாதிரி அவரோட பெயர் என்ன, அந்த ஓனரோட பெயர் என்ன முதற்கொண்டு எல்லாமே அந்த டீட்டெயில்ஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்துடும். சப்போஸ் அப்படி நீங்கள் கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது இந்த ரெண்டு பா ரெண்டு டிக் பாக்ஸையும் கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் தொடர்ந்து செயல்படுத்துன்னு இருக்குது, அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா நீங்களே எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள். ஸோ இது எல்லா டீட்டெயில்ஸும் நீங்களே கொடுக்குற மாதிரி இருக்கும். சப்போஸ் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடும். ஓகேங்களா? இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு கட்சிக்காரன் விவரங்கள்னு இருக்கும். ஸோ கட்சிக்காரன் விவரங்கள் அப்படின்னா அதில் மூணு இருக்கும். எழுதி கொடுப்பவர் விவரங்கள், எழுதி வாங்குபவர் விவரங்கள். அதாவது நான் ஒருத்தருக்கு வந்து எழுதி கொடுத்தேன்னா இது என்னோட டீட்டெயில்ஸு. அதுக்கப்புறம் எழுதி வாங்குபவர் இன்னொருத்தருக்கு இன்னொரு பார்ட்டிக்கு நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற பட்சத்தில் அவரோட டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் பிரதிநிதியின் விவரங்கள், பிரதிநிதியும் ஒரு ரெண்டு பேர் இருக்காங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸு, இது எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தடுத்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கணும். ஃபஸ்ட்டு கட்சிக்கார் விவரங்கள் பார்த்தாச்சுன்னா அடுத்து சொத்து விவரங்கள். சொத்து விவரங்கள் என்ன சொத்து, அதாவது உங்களோட ஆவணத்திலேயே வந்து இருக்கும், பழைய ஆவணத்தில் சொத்து விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி உங்களோட விலங்குச்சான்றிலே இருக்குது. அதுக்கப்புறம் கைமாற்று தொகை, அதாவது தொகை நீங்கள் ஒரு பத்து சென்ட் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பத்து சென்ட் வந்து ஒரு இருபது லட்சம் வருது அப்படின்னா நீங்கள் கைமாற்று ஆவணமாக எவ்வளோ கொடுக்குறீங்க உங்களுக்கு அந்த அமௌண்ட்டு வந்து நீங்கள் இங்கே என்டர் பண்ணணும். அடுத்து உடன்படிக்கை விவரங்கள், அதாவது எழுதி கொடுப்பவர் மற்றும் எழுதி வாங்குபவர், ரமேஷ் சுரேஷ் அப்படி இருக்காங்கன்னா அந்த ரமேஷுக்கும் சுரேஷுக்கும் உடன்படிக்கை, அதாவது அவங்களோட விவரங்கள். சொத்து பெறப்பட்ட விவரக்குறிப்புகள், சொத்து பெறப்பட்டது எங்கேருந்து பெறப்பட்டது அது மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சட்டப்பூர்வ நிபந்தனைகள்னு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா விற்பனை செய்வதற்கான காரணம் என்ன, அதுக்கடுத்தது ஆதார ஆவணங்கள் கொடுக்கணும், அதுக்கப்புறம் ஆவண மதிப்பீடு, இது எல்லாமே இருக்குது. இது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைசியில் நம்ம சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டேட்டு டைமு எல்லாமே கேட்கும். நம்ம பேமெண்ட்லாம் பண்ணதுக்கப்புறம் ஸோ அந்த டேட்டு டைமில் நம்ம போயிட்டு பதிவுத்துறைக்கு போனோம் அப்படின்னா அங்கே அந்த டோக்கன் மூலமாக நம்ம நம்மளோட பத்திரப்பதிவு வந்து அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? பதிவு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வழிமுறைகள் மூலம் தான் பார்த்திங்க அப்படின்னா நம்ம இனிமேல் வீட்டில் இருந்தபடியே ஸோ ஆவணம் வந்து நம்மளே உருவாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இடைத்தரகருக்கு கொடுக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது விரயமாகாது. அதே மாதிரி ஆவண எழுத்தாளருக்கும் பார்த்திங்க அப்படின்னா கொடுக்கறது விரயமாகாது. ஸோ இதன் காரணத்தினால பார்த்திங்கன்னா பணம் மிச்சம், அதே மாதிரி நேர விரயம், இதெல்லாமே நம்ம குறைக்கலாம். ஓகேங்களா? இதற்கு அடுத்து வரக்கூடிய வீடியோவில் எப்படி நம்ம ரியல் டைமாக ஆன்லைன் மூலமாக எப்படி ஆவணப்பதிவு உருவாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.